தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
நீங்களே பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கலன்னா வேற யாரு? சரி, ஒரு தடவை மாத்தி. ஒரு ரெண்டு வருஷம் தானே இருக்கு. ரெண்டு வருஷம் பாருங்க, அதுக்கப்புறம் எப்படி மாத்தி காட்டுறது? சரிங்களா பாட்டி?
ஆ.
சரி, போயிட்டு வரேன்.
தம்பிங்க இருக்காங்க, கேட்டு சின்னத்தை கேட்டு தெளிவா போடுங்க. ஏன்னா எல்லாமே நாங்க
போட்டதே அதே மாதிரி போடணும்.
வியூகம் உங்ககிட்ட இல்லைன்னா அது அவங்க வந்து அவங்க இருக்கக்கூடிய கட்சி போட்டியிடலைன்னும் போது அவங்க வந்து தேடுறாங்க மாற்று யாரா இருப்பாங்கன்னு பார்க்கும்போது உறுதியா அவங்களுடைய எதிராளியா இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகாது, அது அவங்க சொல்றாங்க. அதே போல ஐயா எடப்பாடி அவர்கள் ஒதுக்கி வச்சதுதான் வந்து அப்ப அந்த கூட்டணியோட வரதுக்கும் அவங்க வாக்கு செலுத்துறாங்க. இன்னொரு காரணம் என்னன்னா, ஒருவேளை இந்த கூட்டணி பாஜகவோட இல்லாம ஆஹ் இவங்க கூட வந்து நாடாளுமன்றத்துல கை கோர்த்திருந்தாங்கன்னா உறுதியா தொகுதி ஏதாவது கிடைச்சிருக்கும். ஸோ அதையும் வந்து அந்த கட்சியினரே உணர்ந்து உங்ககிட்ட சொல்லி அதனால உங்களுக்கு தான் எங்க மைக் சின்னத்துக்கு தான் நாங்க போறோம்.
அவர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
இந்த இரண்டு மாநிலத்தை விட கூடுதலா மழை பெய்யுது, தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர். ஆனா தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த அணைகளோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? வெறும் நூத்தி பதினாறு மட்டும்தான். அதாவது அதிகமாக மழை பொழிகின்ற தமிழக அணைகளின் எண்ணிக்கை விட குறைவாக மழை பொழிகின்ற மற்ற இரு மாநிலங்களில் அதிக அணைகள் கட்டப்பட்டுள்ளன என்றால் தமிழ்நாட்டை ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள் இதுவரை என்ன செய்தார்கள் என்ற கேள்வியை ஒவ்வொரு குடிமகனும் எழுப்பியிருக்கிறோமா இல்லையா? குடிமகனா அந்த குடிமகன் இல்ல, குடிதனி கோலோச்சி மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. குடிமக்களின் பிரச்சனைகளை குறிப்பறிந்து தீர்வு காணும் அரசை மக்கள் போற்றுவார்கள், புகழ்வார்கள். இதைத்தான் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிருக்காரு. குடி மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு பத்து லட்சம். ஒருத்தர் பொண்ணு பார்க்க போறாரு. அப்படி போகும்போது பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட மாப்பிள்ளை அப்பா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பையனுக்கு வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க, பையன் கள்ளச்சாராயம் விற்கிறான், குடிக்கிறான், நாளைக்கே ஒண்ணுனா உங்க பொண்ணு கையில பத்து லட்சம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. கள்ளச்சாராயம் குடிச்சு இருந்ததுக்கு பத்து லட்சம். ராணுவத்துல நாட்டை காப்பாற்றுவதற்காக போராடி இருந்த வீரர்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்கிற அரசு கள்ளச்சாராயம் குடிச்சிருந்ததுக்கு எதுக்கு பத்து லட்சம் கொடுக்கணும்? இதையெல்லாம் மக்கள் உணர்ந்து சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியின் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வாக சட்டமன்றத்திலே என் அக்கா அபிநயா அவர்கள் குரல் ஓங்கி நிற்க ஒலி வாங்கி சின்னத்திலே வாக்களிங்கள். உங்களுக்காக நிற்கிறோம், உங்களுடன் நிற்கிறோம், உங்களை நம்பி நிற்கிறோம், நீங்கள் நம்ப இருக்கிறோம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.
அடுத்ததாக நாடார் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.
வரலாறு எம்மை வழிநடத்தும். கூடியிருக்கும் அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வேலுநாச்சியின் கொள்ளுபேத்தி வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தங்கையின் புரட்சிகர வாழ்த்து.
மத மது மத போதை அந்த பண அரசியல் ஏதும் இல்லாது ஒரு பிள்ளைகள் மாற்று அரசியலை முன்வைந்து கொண்டு வைக்கும் போது நீங்க என்ன ஆளுங்க? ஓட்டு கேட்டு வருபவர்களிடம் நீங்க என்ன ஆளுங்க?